ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க செயற்பாட்டாளர் பேச்சாளர் vallambasheer அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
senthilbalaji அவர்களுடைய வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் ரெண்டிலையுமே ஒரு ச முக்கியமான ஒரு திருப்பத்தை எட்டி இருக்கிறது என்று சொல்லணும். அந்த ஜாமீன் மனு வந்து ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு எல்லா ஹியரிங்கும் முடிந்த நிலையில், எல்லா விசாரணையும் முடிந்த நிலையில், இப்போ தீர்ப்பு வந்துரும்னு எதிர்பார்த்த நிலையில் சுப்ரீம் கோர்ட்டு இருபதாம் தேதிக்கு அந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஹைகோர்ட்டில் வந்து அமலாக்கத்துறை வந்து எங்களுக்கு டைம் வேணும்னு ஒரு வார காலம் அவகாசம் கேட்டிருக்கிறாங்க. அதற்கு வந்து ஒரு வாரத்திற்கு மேலே நீங்கள் டைம் எடுத்துக்க கூடாதுங்கிற மாதிரியான ஒரு வார்னிங்கோட அமலாக்கத்துறைக்கு வந்து அந்த டயத்தை கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இந்த senthilbalaji வழக்கு, அவர் ஜாமீன் கேட்டுக்கொண்டிருப்பது, தொடர்ச்சியாக மறுத்து கொண்டிருப்பது, அமலாக்கத்துறை கொடுக்கவே கூடாது என்று சொல்வது, நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக வரக்கூடிய இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? இல்லை கிட்டத்தட்ட ஒரு எண்டு கார்டு போடக்கூடிய நிலை வந்துருச்சுன்னு பார்க்குறீங்களா எப்படி?
இல்ல, இறுதி காட்சிகள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆறு முறை அவருக்கான ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. நான்கு முறை செஷன்ஸ் கோர்ட்லையும், ஒரு முறை உயர்நீதிமன்றத்திலும், ஒரு முறை உச்சநீதிமன்றத்திலும் அவருக்கான ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இனிமேலும் காலம் தாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அவகாசம் கொடுக்கப்பட்டது கூட உயர்நீதிமன்றத்திலிருந்து தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை எல்லாம் முழுமையாக முடிவடைந்து விட்டது. ஜாமீன் குறித்து கருத்து கேட்டு ஜாமீன் குறித்த நீதி பரிபாலனங்களுக்கு உட்பட்ட விசாரணைகள் எல்லாம் நிறைவு பெற்று விட்டன. ஹைகோர்ட்டுடைய கேஸுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுடைய கேஸுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. உச்சநீதிமன்றத்தை அவர் நாடியது ஜாமீன் கோரி. உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு என்பது தன்னை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி. இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. விடுவிக்க கோரிய வழக்கில் தான் ஒரு வார காலம் அவகாசம் கொடுத்து அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதிலும் நீதிபதிகள் இதே உங்களுக்கு கடைசி அவகாசமாக இருக்கட்டும், இனி ஒரு முறை நீங்கள் அவகாசம் கேட்டு வராதீர்கள் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறார். அதனுடைய பொருள் என்ன என்று கேட்டால், போதுமான அவகாசங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டன, இனிமேலும் நீங்கள் அவகாசம் கேட்டு இந்த வழக்கை காலம் தாழ்த்தக்கூடாது என்பதுதான். ஏறக்குறைய பதினான்கு மாத காலம் நிறைவடைய போகிறது நாளையோடு சேர்த்து என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒரு வழக்கு விசாரணைக்காக அவர் கைது செய்யப்பட்டார். பதினான்கு மாத காலம் விசாரணை நடைபெற்றிருக்கிறது. இன்னமும் அவர்களால் ஆவணங்களை தாக்கல் செய்ய முடியவில்லை. இதுல அமலாக்கத்துறை ஒரு விவகாரத்துல கோர்ட்ல நல்லா வசமா சிக்கி இருக்கிறாங்க. இந்த ஆயிரம் பேர் கொண்ட சாட்சிகள் அடங்கிய குற்றப்பத்திரிகை என்பது அமலாக்கத்துறையினுடைய குற்றப்பத்திரிகை அல்ல, அது லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய குற்றப்பத்திரிகை. லஞ்ச ஒழிப்புத்துறை எந்த குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ததோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு வழக்கில் தங்களையும் இணைத்துக் கொண்டு இந்த வழக்கை எந்த முகாந்திரமும் இல்லாமல் உள்ளே நுழைந்திருக்கிறது அமலாக்கத்துறை என்பதுதான் senthilbalaji தரப்பினுடைய வாதம். நீங்க இப்ப இந்த ஆயிரம் சாட்சிகளை இணைத்திருக்கிறீங்க. அமலாக்கத்துறை தொடர்ந்து இப்ப ஆறு முறை பெயில் மறுக்கப்பட்டப்ப என்ன சொன்னாங்க நீதிமன்றத்துல?
பவர்ஃபுல் பர்சனாலிட்டியா இருக்கிறாரு, அதிகாரம் பொருந்திய நபராக senthilbalaji இருக்கிறார், அவரை விடுவித்தால் சாட்சிகளை கலைத்து விடுவார்னு. இவ்வளவு நாட்களாக சாட்சியை கலைக்காமலா இருப்பார்? இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது எப்போது? ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தில் இருந்தபோதுதான் இந்த வழக்கு. இந்த ஜாப் ராக்கெட் கேஸே இப்ப பதிவு செய்யப்பட்ட வழக்கு இல்ல. அதன் பிறகு எத்தனையோ முறை அதிகாரத்துக்கு மிக நெருக்கமாக வந்துவிட்டு போயிருக்கிறார் senthilbalaji, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். எனவே கலைக்க வேண்டும் என்று நினைத்தால் எப்போதோ கலைத்திருக்கலாம். ஒரு வழக்கமான டெம்ப்ளேட் ஒண்ணு வச்சுக்கோங்க. இந்த காலையில எழுந்தோடனே சில பேர் மெசேஜ் அனுப்புவாங்கல்ல, குட் மார்னிங், குட் ஈவினிங் அப்படின்னு. இந்த மாதிரி அமலாக்கத்துறை ஒரு டெம்ப்ளேட்டை எப்பவுமே வச்சுக்குவாங்க. மணீஷ் சிசோடியாவுக்கு பெயில் கொடுக்கலாமான்னு கேட்டா அவர் வந்து அதிகாரம் பொருந்திய நபராக இருக்கிறார், சாட்சிகளை கலைத்து விடுவார். நீங்க சாட்சியை கொண்டு வரலையே சார் கோர்ட்டுக்கு. அதே போன்று மணீஷ் சிசோடியாவை போன்றே சஞ்சய் சிங் கேஸ்ல நீங்க வந்து வெளியில விடலாமான்னு ஒப்பீனியன் கேட்டாக்க உடனடியாக நீதிமன்றத்தில் என்ன சொல்லுது அமலாக்கத்துறை? அவர் அதிகாரம் பொருந்திய நபராக இருக்கிறார், எனவே அவரை விடுவித்தால் சாட்சிகளை கலைத்து விடுவார். அவர் வழக்குல நீங்க சாட்சிகளை கொண்டு வரல. இப்போ செஷன்ஸ் கோர்ட்ல ஒரு அவசரத்தை காட்டுகிறார்கள். ஏன் அவசரத்தை காட்டுறாங்கன்னா, மணீஷ் சிசோடியா கேஸ்ல இருந்து செந்தில் பாலாஜியினுடைய கேஸை கொஞ்சம் மேனிபுலேட் பண்றதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. ஏன்னா நீதித்துறையை பொறுத்தவரையில இங்க வந்து குறுக்கு விசாரணைகளோ அல்லது சாட்சிகளை விசாரிக்கவோ துவங்கி விட்டால் அதை காரணம் காட்டி அந்த பெயிலை வந்து நிறுத்த முடியும். இப்ப மணீஷ் சிசோடியாவுக்கு ஏன் பெயில் கொடுத்தாங்கன்னா, எந்த விதமான சாட்சிகளும் விசாரிக்கப்படல, வழக்கு ட்ரையலுக்கே வரல, அவர்களால் ஆவணங்களையும் கொடுக்க முடியல. ஆன்டி மணி லாண்டரிங் ஆக்ட் எங்க செயல்படுத்தப்பட்டுச்சு, பிரிவென்ஷன் ஆஃப் ஆன்டி மணி லாண்டரிங்ல என்ன கேஸ் பதிவு பண்ணிருக்கிறீங்க, அதுக்கான ஆவணங்கள் என்னன்றதை நீதிமன்றத்துல கொடுக்கல. எனவே இதற்கு மேலும் அவருடைய பெயில தாழ்த்த முடியாது, அவருடைய ஜாமீனை நாங்க வந்து காலதாமதம் செய்ய முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. இப்ப senthilbalaji கேஸ்ல நீதியரசர் அல்லி என்ன செய்யறாங்கன்னா, நீதிமன்றத்துல கொண்டு வந்து ஆஜர்படுத்துங்க செந்தில் பாலாஜிய, நாங்க விசாரணை தொடங்கணும், குற்றப்பத்திரிகையை நான் வாசிக்கணும் என்று இப்போது அவசரம் காட்டுகிறார். ஏன் இத்தனை நாட்களாக நீங்கள் அதை காட்டவில்லை? நான் வந்து நீதிபதி தவறாக நடந்து கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லவில்லை. நீதிபதி அவருடைய நீதி பரிபாலனங்களுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இத்தனை நாட்களாக காட்டப்படாத அவகாசம் செஷன்ஸ் கோர்ட்ல காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இன்னொன்று, எத்தனை முறை அவகாசம் வாங்கி இருக்கிறது? இப்ப உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை ரத்து செய்ய சொல்லி senthilbalaji ஒரே உயர்நீதிமன்றத்துல முறையிடுறாரு. இதற்கு எப்போ அவங்க சம்மன் அனுப்பிச்சிருப்பாங்க அமலாக்கத்துறைக்கு? இந்த வழக்கு எப்போது தாக்கல் செய்யப்பட்டு முதல் ஹியரிங் எப்போ வந்ததோ அப்பவே சம்மன் அனுப்பிச்சிருக்கிறாங்கல்ல. இவ்வளவு நாட்களாக நீங்கள் என்ன உறங்கி கொண்டிருந்தீர்களா? அமலாக்கத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? ஏன் பதில் மனு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? இன்னும் ஒரு வாரம் அவகாசம் கேட்பது என்பது திட்டமிட்டு காலம் தாழ்த்துகிற நடவடிக்கை தான். அதை உணர்ந்து கொண்டுதான் நீதிபதிகள் இப்போது ஒரு நெருக்கடியை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு மேலும் காலம் தாழ்த்த முடியாது, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடைசி அவகாசம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் வழக்கை பொறுத்தவரையில விசாரணைகள் எல்லாம் முடிவு பெற்றுவிட்டன.
தீர்ப்பு மட்டும்தான், ஜாமீன் கொடுப்பீங்களா இல்லையா, அந்த தீர்ப்பு மட்டும்தான் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இனிமேல் உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அவருடைய ஜாமீனை காலம் தாழ்த்தவே முடியாது. ஏன்னா நீங்க வந்து ஆயிரம் பேரை விசாரிக்கணும். ஆயிரம் பேர் அந்த வழக்குல சேர்க்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். ஆயிரம் பேரை விசாரிக்கிறதுக்கு இன்னொரு ஐந்தாண்டு காலம் ஆகும். ஏன்னா செந்தில் பாலாஜியினுடைய இந்த கேஸ் மட்டும்தான் நீதிமன்றத்துல இருக்கா? வேற வழக்குகளே இல்லையா நீதிமன்றத்துல? நீதிமன்றத்துக்கு இது ஒன்றுதான் வேலையா? தினந்தோறும் நீங்க அஞ்சு பேரை விசாரிச்சா கூட ஆயிரம் பேரை விசாரிக்கிறதுக்கு எத்தனை நாட்கள் ஆகும்னு நீங்க கணக்குல கொண்டு பார்க்கணும். இப்ப இருக்கக்கூடிய இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கல்ல இருபதாம் தேதி வரைக்கும், இன்னைக்கு தேதி பதினாலு, ஆறு நாள். இப்படி ஆறு நாள் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு ஒரு ஒரு முறையாக நீங்கள் விசாரித்தால் ஆயிரம் பேரை நீங்க விசாரிச்சு முடிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷம் வரைக்கும் ஜெயிலே இருப்பாரா senthilbalaji? இது என்ன அக்கறமோ? ஒருவேளை அவர் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்படவில்லை என்று சொல்லி அவர் விடுதலை செய்தால் ஐந்தாண்டுகள் அவர் சிறைவாசத்தை அனுபவித்ததற்கு யார் பதில் சொல்வது? அவர் மக்களுடைய பிரதிநிதி இல்லையா? அவர் தொகுதியில் செய்ய வேண்டிய பணிகளை, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து செய்ய வேண்டிய பணிகளை யார் செய்வது? அமைச்சராக இருந்து செய்ய வேண்டிய பணியை வேறு ஒருவருக்கு துறையை மாத்தியாச்சு. இலாக்கா இல்லாத மந்திரியாக முதலமைச்சர் வைத்திருந்தார். அதன் பிறகு அந்த பதவியும் அவர் ராஜினாமா செய்துட்டாரு. அமைச்சர் பொறுப்பை இன்னொருத்தர் பார்த்திடலாம் சார், சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை யார் பார்ப்பது? அமைச்சர் இவர் இல்லை என்று சொன்னால் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் வேறு யாராவது ஒருத்தர் இருப்பார். இந்த தொகுதிக்கு இவர் ஒருவர் தானே சட்டமன்ற உறுப்பினர். பக்கத்து தொகுதியில இருக்கிறவர் வந்து பார்க்க முடியுமா? அரவாக்குறிச்சி எம்எல்ஏ வந்து கரூர்ல வேலை செய்ய முடியுமா? அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பணிகளை கூட நிறைவு செய்ய முடியாமல், அந்த பணிகளை கூட செய்ய விடாமல் அவரை தடுக்கிற ஒரு நடவடிக்கை இன்னும் ஒருபடி மேலே சென்று மணீஷ் சிசோடியா, அரவிந்த் கெஜ்ரிவால் துவங்கி ஹேமந்த் சோரன் வரை இந்த அமலாக்கத்துறையால் யார் யாரெல்லாம் காவு வாங்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தந்த நெருக்கடியை விட கூடுதலான நெருக்கடியை செந்தில் பாலாஜிக்கு கொடுத்திருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியை உளவியல் ரீதியாக பலகீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அமலாக்கத்துறை இந்த வேலையை செய்திருக்கிறது. முதல்ல இந்த வழக்க பிஎம்எல்ஏல விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு முதல் அமர்விலேயே நீதிமன்றத்தில் senthilbalaji தரப்பில் விளக்கம் சொல்லியிருக்கிறார். லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த வழக்கை விசாரிச்சிருக்கு. இந்த வழக்குல யாரெல்லாம் குற்றம் சாட்டி இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பணத்தை செட்டில் பண்ணியாச்சுன்னு ஒரு செய்தியையும் சொல்லியிருக்கிறாங்க. பணத்தை செட்டில் பண்ணிட்டா அது தப்பு இல்லையான்னு நிச்சயமா தப்பு தான். தவறு நடந்திருந்தால் அது தவறு தான் சார். ஆனா அவர் செய்த தவறெல்லாம் மறைந்து போகிற அளவுக்கு தவறுக்கு மேல் தவறை அமலாக்கத்துறை செய்து கொண்டிருக்கிறதே, அதற்கு யார் பதில்? இப்ப பொதுமக்கள் பார்வையில senthilbalaji பழிவாங்கப்படுகிறார் என்கிற பார்வைதான் நின்று நிலைத்திருக்கிறதே தவிர, இவர் வந்து வேலை வாங்கி தருவதாக சொல்லி பணம் பெற்றுக் கொண்டார், அதுல ஊழல் நடந்ததுங்கிற செய்தியை மக்கள் மறந்துட்டாங்க. கவனிச்சிங்களா? அதை பத்தி யாருமே பேசுறது இல்லை. அப்போ அதை விட கூடுதலான கொடுமையை, அதை விட கூடுதலான தண்டனையை senthilbalaji அனுபவிக்கிற அளவுக்கு அமலாக்கத்துறை திட்டமிட்டு செந்தில் பாலாஜியை பழிவாங்குகிற நடவடிக்கையில் இருக்கிறது என்பதைத்தான் இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் பேசுகிற செய்தியாக இப்போது அது மாறி போயிருக்கிறது. இனிமேலும் காலம் தாழ்த்த முடியாது. இன்னும் ஒருபடி கூடுதலாக சொல்கிறேன், அநேகமாக ஆளுநர் ரவிக்கு இப்போதே கடிதம் பறந்திருக்க கூடும். இல்லை என்று சொன்னால் இனி பறக்கும் கடிதம்.
அடுத்த கட்டமாக அவர் அமைச்சராவதை தவிர வேறு வழியே இல்லை. ஏனென்று சொன்னா குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த மாண்புமிகு அண்ணன் பொன்முடி அவர்களுக்கு. அவருடைய தண்டனையை நீதிமன்றம் நிறுத்தி வச்சு நிறுத்தி தான் வச்சாங்க, ரத்து பண்ணல. இன்னும் நிறுத்தி வைக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? அடுத்த தீர்ப்பு மறு தீர்ப்பு வருகிற வரை இவர் நிரபராதி, இவர் மீதான தண்டனை உறுதி செய்யப்படவில்லை, இடைக்கால தடைதான். உடனே அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டாரு, முதலமைச்சர் பரிந்துரை கடிதம் அனுப்பிச்சாரு, ஆளுநருக்கு வேற வழியே இல்லையே. ஆனா senthilbalaji கைது செய்யப்பட்ட உடனேயே ஆளுநர் செய்த நடவடிக்கை என்ன? மாநில சுயாட்சி பேசிய மாநிலத்தில் ஆளுநர் எவ்வளவு பெரிய அராஜக போக்கை கையில் எடுத்தார். ஓங்கி கன்னத்தில் அறைந்தால் போல் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அறைந்ததற்கு பிறகுதான் ஆளுநர் அடங்கி போனார் என்பதை நாம் இந்த பதினான்கு மாதங்களுக்கு முன்பு ஒரு செய்தியை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ வெளியில வந்த பிறகு அவர் குற்றம் நிரூபிக்கப்பட்டவர் அல்ல, வழக்கு நிலுவையில் இருக்கு. உடனடியாக அவர் அமைச்சர் பொறுப்பேற்றுக் கொள்வார். நிச்சயமாக இது நடக்கும் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த வழக்கு விசாரிக்கணும் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லும்போது எனக்கு நினைவு வந்தது, இந்த தீர்ப்பு விசாரணையில் அதிகம் கேட்கப்பட்ட கேள்வி நீங்களும் கேட்டிருப்பீங்க, எப்போ விசாரணையை தொடங்குவீங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து கேட்டாங்க. இன்னும் நீங்கள் ஹியரிங்கே தொடங்கலை. இதை வந்து அமலாக்கத்துறையை பார்த்து ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் கேட்குது. அதெல்லாம் சரி, ஜெயிலில் வச்சுருக்கீங்க, அவரை இது பண்ணியிருக்கீங்க, ஜாமீன் தர முடியாதுன்னு சொல்கிறீங்க, அவர் அமைச்சராக போனால் சாட்சியை கலைச்சிருவாருன்னு சொல்கிறீங்க, அவர் அமைச்சர் இப்போ கிடையாது அவர், இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, ஹியரிங் எப்போ தொடங்குவீங்க அப்படின்னாங்க. இப்போது வரையும் சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்யலை, விசாரணையை தொடங்கலை, என்ன அடிப்படையில் அப்படியே வச்சுருக்கீங்க? ஒரு விசாரணைக்கு ஒருவரை கைது செய்யணுமா அப்படிங்கிற கேள்வியை மணிஷ் சிசோடியா இதுக்கு முன்னாடியே, மணிஷ் சிசோடியா ஜாமீன் இப்போ தான், இதுக்கு முன்னாடியே அந்த கேள்வியை கேட்டுட்டாங்க. இது அவசியம் இல்லையே, ஒருத்தர் விசாரிக்கணும்னா அவரை கைது செய்து தான் விசாரிக்கணுமா, இது என்ன கான்செப்ட்லாம் கேட்டுட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளவு கேள்விகளை தாண்டி இன்னும் ஒரு வாரம் தான் உங்களுக்கு லாஸ்ட் டைம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் அவர் ஜாமீன் கிடைத்து
அதுல அதுல இன்னொரு மிக முக்கியமான செய்தி என்னன்னா, விசாரணையை தொடங்கலன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவர்கள் என்ன ஆவணங்களை நீதிமன்றத்தில் கொடுத்தார்? லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் தான் குற்றப்பத்திரிகையாக நீதிமன்றத்தில் இருக்கு. அதுல ஒரு கமா ஃபுல் ஸ்டாப்பாவது நீங்க மாற்றி வேறு ஏதாவது உங்கள் தரப்பிலிருந்து ஒரு குற்றப்பத்திரிகையை நீங்க புது புதிதா தாக்கல் செஞ்சீங்களா? இப்ப லஞ்சம் வாங்கியதாக வழக்கு, அது குறித்த ஆவணங்கள், அதில் தொடர்புடைய ஆயிரம் பேரினுடைய பெயர்கள் அதில் இடம்பெற்றிருக்கு, ஆவணங்கள் இடம்பெற்றிருக்கு, வங்கி கணக்குகளை சரிபார்த்து அதை இந்த கேஸ்ல டாக்குமெண்டா அட்டாச் பண்ணிருக்கிறாங்க. இதெல்லாம் லஞ்ச ஒழிப்புத்துறை செய்திருச்சு. இதை தாண்டி ஒரே ஒரு காகிதத்தையாவது அமலாக்கத்துறை அதுல கூடுதலாக சேர்த்திருக்கா? நீங்க எங்க வந்தீங்க அந்த இடத்துல? லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிச்சுக்கிட்டு இருந்த வழக்கு தானே சார். நீங்க புதிதாக வரும்போது பிஎம்எல்ஏக்கு என்கிட்ட இந்த டாக்குமெண்ட் இருக்கு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை இந்த இடத்தில் நடந்திருக்கு, இந்த ஆவணங்களின் அடிப்படையில் நாங்க இந்த வழக்குல உள்ள நுழையிறோம்னு நீங்க சொல்லணும்ல. அதுதானே தார்மீக கடமை அமலாக்கத்துறைக்கு. எந்த இடத்துல நீங்க சொன்னீங்க?
எந்த ஆவணத்தை நீங்க கொண்டு வந்து கொடுத்தீங்க? இது வரைக்கும் எந்த ஆவணங்களையும் நீங்கள் கொடுக்கவே இல்லை. ஆனா அமலாக்கத்துறை தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிற செய்தி என்ன, வெளியில அனுப்பிச்சா அவர் ஆதாரங்களை கலைத்து விடுவார். நீ ஆதாரமே கொடுக்கலையப்பா, நீ கொடுக்காத ஆதாரத்தை அவர் எங்க போய் கலைக்க வந்தாரு?
ஆமா ஆமா. ம். முதல் நீ ஆதாரத்தை கூட அதுக்கப்புறம் என்னால் கலைக்க முடியுமான்னு பார்க்குறேன்னு தான் அவர் சொல்லணும்.
ஆமா, அப்படிதான் நீதிமன்றத்தில் சொல்லி இருக்க முடியும். எனவேதான் இந்த விசாரணையை துவங்காமல் இருந்ததற்கான காரணமும் அதுதான். ஏன்னா அமலாக்கத்துறை தரப்பில் எந்த விதமான ஆவணங்களும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படல. மணிஷ் சிசோடியாவுக்கும் அதை தான் பண்ணாங்க. இது வரைக்கும் நீங்க வந்து சாட்சிகளையும் கொண்டு வரல, ஆவணங்களையும் கொண்டு வரல. இந்த வழக்குல எந்த இடத்தில் மணிஷ் சிசோடியா சிக்கி இருக்கிறார், எந்த இடத்தில் அவர் மீது நீங்கள் வழக்கை பதிவு செய்திருக்கிறீர்கள் என்கிற ஒரு துருப்பையாவது கொண்டு வர முடிந்ததான்னு தான் நீதிமன்றம் கேட்டது. அதை கொடுக்க முடியவில்லை என்கிற காரணத்தால் தான் அமலாக்கத்துறையினுடைய தரப்பின் வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நீதிபதிகள் அவருக்கு உடனடியாக ஜாமீன் கொடுத்து உத்தரவு பிறப்பித்தார்கள். இப்ப வெளியில வந்துட்டாரு. இதே நிலைமை தான் senthilbalaji கேஸ்லயும். இப்ப கூட காலம் தாழ்த்தத்தான் முடிகிறதே தவிர நாங்கள் ஆவணங்களை கொடுப்போம் என்று சொல்லுகிற உத்தரவாதத்தை அவர்களால் தரவே முடியவில்லை. காரணம் என்னன்னு கேட்டா, திட்டமிட்டு எங்கிருந்தோ வந்த உத்தரவுக்கு இவர்கள் செயல்பட்டிருக்கிறார்களே தவிர மொத்தத்தில் இவர்களிடத்திலே வழக்கு குறித்த முகாந்திரமான செய்திகளும் இல்லை, வழக்கு குறித்த ஆவணங்களும் இல்லை என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இந்த வடிவேலு ஜோக்கு மாதிரி தான், நீ அந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னா எந்த வேலைக்குன்னு சொல்லுங்க, இல்லை இல்லை நீ அந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்கிற மாதிரி ஆவணங்களையே தரல, ஆனால் அந்த ஆவணத்தை நீ கலைச்சிருவ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நகைச்சுவை மாதிரி இது போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறீங்க. இப்போ இவர் வெளியே வரும் பட்சத்தில் கண்டிப்பாக மீண்டும் அவர் அமைச்சர் அப்படிங்கிற விஷயத்தில் எந்த தயக்கமும் இல்லைன்னு இருக்கீங்க. குறிப்பாக திமுகவுக்கு கட்சி ரீதியாக மேற்கு மண்டலத்தில் senthilbalaji இப்போ வெளியே வர்றது ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும், அப்படிதானே?
இல்ல, நூறு விழுக்காடு செந்தில் பாலாஜியினுடைய வரவு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரும் பலமாக கொங்கு மண்டலத்தில் அமையும். அதே நேரத்துல இன்னொரு செய்தியும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க என்ன நோக்கத்துக்காக senthilbalaji ஜெயில இருக்கணும்னு நினைச்சீங்க? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பவர் ஃபேக்டரா senthilbalaji இருப்பாரு. அப்படி senthilbalaji இருக்கிற பட்சத்தில் எப்படி உள்ளாட்சி தேர்தலில் ஒரு வெற்றியை குறிப்பிடத்தக்க அளவில் பெற முடியாமல் போனதோ அதை விட மிக மோசமான நிலைமை வரும்னு ஆளுகிற பாரதிய ஜனதா தரப்பு நினைத்தார்கள். அதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா நிலைமை என்னவா இருந்தது? senthilbalaji இல்லையே தவிர senthilbalaji செய்ய வேண்டிய பணி தடைபட்டு போனதா? annamalai என்ன கிழிச்சிட்டாரா கோயம்புத்தூர்ல senthilbalaji இல்லாம? senthilbalaji இல்ல இல்ல சார், நீங்க ஜெயிக்கணும்னு தானே அவரை தூக்கி உள்ளார வச்சீங்க. இப்ப நீங்க ஜெயிச்சிட்டீங்களா? உங்களால குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற முடிந்ததா? senthilbalaji இல்லாமல் கரூர்ல நீங்க வெற்றி வாகை சூடிட்டீங்களா? senthilbalaji இல்லாம பொள்ளாச்சி தொகுதியில நீங்க ஜெயிச்சிட்டீங்களா?
எனவே நீங்க எதை நினைத்து செய்கிறீர்களோ அது உங்களுக்கு எப்போதும் தமிழ்நாட்டில் நிறைவேறவே போவதில்லை என்பதற்கு
இல்லை, அவர் senthilbalaji இல்லைன்னா தஞ்சாவூர்காரர் போய் கோயம்புத்தூர்ல வெற்றியை சாத்தியப்படுத்திட்டாரே. டிஆர்பி ராஜா தஞ்சாவூர்காரர் போய் அந்த மண்ணை சேர்ந்தவர் கூட கிடையாது, அவர் கடைமடை பகுதியை சேர்ந்தவர். அது தஞ்சாவூர்காரர் போய் கோயம்புத்தூர் ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன், எப்படி ஜெயிக்க வச்சுறேன்னு சொல்லி senthilbalaji செய்ய வேண்டிய வேலையை அவர் செஞ்சுட்டாரே.
ஆமா, அது அதை நான் அதனாலதான் என்னன்னா, இங்கே வந்து இயக்கம் தான் பெரிதே தவிர தனி மனிதர்கள் அல்ல. இயக்கம் தான் இங்கே வெற்றி பாதைக்கு இட்டு செல்லுமே தவிர தனி மனிதர்கள் அல்ல. தனி மனிதர்களுடைய செல்வாக்கு இயக்கங்களுக்கு பயன்பட்டிருக்கலாம். ஆனா அதை தாண்டி இயக்கம் பெரிது. அதைத்தான் தமிழ்நாடு எப்போதும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த முறையும் நிரூபித்திருக்கிறது. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான செய்தியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொங்கு மண்டலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பின்னடைவு இருந்தது என்பதை யாரும் மறுக்கவே முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருந்த பின்னடைவை சரி செய்து அதை வெற்றி சமவெளிக்கு அழைத்து வந்தது யார் என்று கேட்டால் senthilbalaji தான். அதனாலதானே senthilbalaji இவ்வளவு பழிவாங்க. சார், இப்ப இருக்கிற பிரச்சனையே senthilbalaji நல்லவரா கெட்டவரான்றதுக்காக அல்ல, senthilbalaji திட்டமிட்டு பழிவாங்கப்படுகிறாரா இல்லையா, இதுதான் செய்தி. senthilbalaji இந்த வழக்குல நிரபராதி, அவர் தவறே செய்யல, அவர் தவறு செய்ததாக அவரே ஒப்புக்கொள்றாரு. எப்படி ஒப்புக்கொள்றாரு? அந்த பணம் எல்லாம் யார் யாரிடமிருந்து பெறப்பட்டதோ அவர்களுக்கு திருப்பி செலுத்தப்பட்டு விட்டதுங்கிற செய்தியை senthilbalaji சொல்லிதானே எல்லாருக்கும் தெரியும். senthilbalaji தானே சார் அதை சொன்னாரு. அப்ப பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி சொல்லுகிற போதே அந்த தவறுக்கு சரி செய்யப்பட்டு விட்டது என்கிற செய்தியை தான் அவர்கள் வெளியில் கொண்டு வருகிறார்கள். ஆனா இதே senthilbalaji அதிமுகவில் இந்நேரம் இருந்திருந்தால் இந்த நடவடிக்கை பாய்ந்திருக்குமா? பதினான்கு மாத காலம் சிறை கொட்டடியில் அவர் இருந்திருப்பாரா? அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு இணக்கமாக அவர் இருந்திருந்தால் இந்த பதினான்கு மாத கால சிறைவாசம் அவருக்கு வாய்த்திருக்குமா இருக்காதா என்பதுதான் நீங்க கேள்வி. அப்போ திட்டமிட்டு ஒருவரை பழி வாங்குவதற்கு நீங்கள் இப்ப இதுலயே லஞ்ச ஒழிப்புத்துறை அவரை கைது செய்து விசாரணை நடத்தியிருந்தா யாரும் கேட்க போறதில்லை. ஏன்னா இந்த வழக்கை தொடக்கத்தில் இருந்து லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணாங்க, அவர்கள் தான் ஆவணங்களை கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்தார்கள். இந்த ஆவணங்களை திரட்டுகிற பணியை அவர்கள் தான் செய்தார்கள். நீங்க எங்கிருந்து வந்தீங்க? அவர் கைது செய்யப்படுவதற்கு பத்து நாட்களுக்கு முன்பு வரை யாருக்காவது தெரியுமா சார் அமலாக்கத்துறை இங்க வந்து இணைய போகுது, இந்த புள்ளியில வந்து அவர்கள் இணைய போகிறார்கள், இந்த கைது நடவடிக்கையை அவர்கள் அங்கு அரங்கேற்ற போகிறார்கள். ஆனா annamalai க்கு தெரிஞ்சுத, annamalai சொன்னாரா இல்லையா? இடி வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னாரா இல்லையா? அவர் சொல்லி பத்தாவது நாள் வந்ததா இல்லையா? அப்போ ஏற்கனவே நீ போய் கோயம்புத்தூர்ல நெல்லு, நாங்க ஈடியை வச்சு செந்தில் பாலாஜியை லாக் பண்ணிடுறோம், நீ வெற்றி பெற்று வா என்கிற செய்தியை டெல்லியிலிருந்து annamalai க்கு சொன்னது யார்? annamalai அதை பத்திரிகையாளர்களிடத்துல ஒப்புதல் வாக்கு மூலமா சொல்லியிருக்காரு. இன்னைக்கும் அந்த கிளிப்பிங்ஸ் இருக்கு, வேணா எடுத்து பாத்துக்கலாம். இடி வந்துரும், இன்னொரு பத்து நாள் தான் ஜெயிலுக்கு போயிடுவாருன்னு சொன்னாரு. இடி வரக்கூடிய செய்தியானா அப்ப இடி சம்மன் கொடுக்கல, சம்மன் இஷ்யூ பண்ணல, அந்த சம்மனை senthilbalaji வாங்கல. அதற்கு முன்பாகவே இவர் சொன்னாரே. அப்ப இடியிலிருந்து இவருக்கு தகவல் கிடைச்சதா, இல்ல இடியை வச்சு நாங்க இப்படி அனுப்ப போறோம்ங்கிற தகவலை சொன்னாங்களா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் annamalai. எனவே திட்டமிட்டு பழிவாங்குகிற நடவடிக்கையில் அவர் கைது செய்யப்பட்டார் என்பது எல்லோருக்கும் தெரியும். கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு என்பதை போல இப்போது அவர் விடுதலைக்கான நாளும் வந்துவிட்டது. ஆனால் அவர் வெளிவருகிற பொழுது அவருடைய வருகைக்கு பிறகு கொங்கு மண்டலத்தில் பார்க்கக்கூடாத காட்சிகளை எல்லாம் பார்க்க போகிறது பாஜக என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா நீங்க பதினான்கு மாத காலம் ஒருவரை சிறையில வச்சுட்டீங்க. அவர் வெளியில வந்து அவருடைய முகத்தை காட்டணும்ல, அவருடைய ஸ்ட்ரென்த்தை இப்ப ப்ரூவ் பண்ணணும்ல. அதுக்காக என்ன அடிச்சு உடைச்சு போடுவாருங்கிறதெல்லாம் அல்ல. ஜனநாயக ரீதியாக உங்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ அப்படி எதிர்கொள்வார். இனி செந்தில் பாலாஜியை நீங்கள் எதிர்கொள்வதற்காகவே ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தமிழ்நாடு பாஜகவும் annamalaiயும் ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பாக அந்த senthilbalaji ஜாமீனுக்கு பின்னால் உள்ள அரசியல், லீகலாக என்ன ப்ரொசீஜர், நீதிமன்றம் கேட்ட கேள்விகள், அமலாக்கத்துறை இதுவரை விசாரணை நடத்தாதது, இதற்கு முன்பு இந்த வழக்கில் விடுதலை பெற்றது, இதெல்லாம் முன்னுதாரணமாக வைத்து பார்த்தால் இன்னும் ஒரு வாரத்தில் செந்தில் பாலாஜிக்கான விடுதலை சாத்தியமாகும். அவர் வந்தால் கண்டிப்பாக ஒரு அமைச்சர் தான். மேற்கு மண்டலத்தில் ஒரு புத்துணர்ச்சி கிடைத்தது போல் திமுக இருக்கும், பாஜகவுக்கு மீண்டும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு வரும் அப்படிங்கிற ஒரு செய்தியை ரொம்ப விரிவாக மக்களுக்கு சட்ட நுணுக்கங்களுடனும் அரசியல் பார்வையுடனும் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.